பிற்கால சோழர்கள். பல்லவர்கள் மற்றும் முதலாம் பாண்டியர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு பிற்கால சோழர்களின் மரபு தோற்றுவிக்கப்பட்டது. இவர்கள் கிபி 850 முதல் 1279 வரை சுமார் 430 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள். சோழர்களின் ஆட்சி பகுதியோ சோநாடு, சோழ நாடு என அழைக்கப்பட்டது. ஐரோப்பியர்கள் இதனை கோரமண்டலம் என்று அழைத்தார்கள். பிற்கால சோழர்களின் ஆட்சியை தோற்றுவித்தவரோ விஜயாலய சோழன். இவர் கிபி 850 முதல் 870 வரை ஆட்சி புரிந்தார். இவர் தன்னை பரகேசரி என்று அழைத்துக் கொண்டார். இவரோ முத்தரையர்களிடமிருந்து தஞ்சாவூரை கைப்பற்றி அதனை தலைநகராக்கினார். தஞ்சையில் நிசம்பசூதினி என்னும் துர்காதேவிக்கு ஆலயம் கட்டினார். விஜயாலய சோழனை தொடர்ந்து ஆதித்ய சோழன் சோழர்களை ஆட்சி புரிந்தார். இவர் பாண்டிய நாடு, பல்லவ பேரரசு, கொங்கு நாட்டை கைப்பற்றி சோழர்களின் ஆட்சியை விரிவுபடுத்தினார். இவரும் தஞ்சையில் துர்காதேவிக்கு ஆலயம் கட்டினார். ஆதித்ய சோழனின் மகனான முதலாம் பராந்தக சோழனோ கிபி 907 முதல் 955 வரை ஆட்சி புரிந்தார். இவர் பாண்டியர்களை வென்றதால் மதுரை கொண்டான் என்று அழைக்கப்பட்டார். இலங்கையில் நடைபெற்ற போரில் இலங்கை பாண்டியர் மற்றும் கூட்டுப்படையை வென்றதால் மதுரையும் ஈழமும் கொண்டான் என்று அழைக்கப்பட்டார். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் பொன்கூரை வேய்ந்ததால் பொன் வேய்ந்த சோழன் என்று அழைக்கப்பட்டார். கிபி 949இல் நடைபெற்ற தக்கோலம் போரில் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணரிடம் தோல்வியடைந்தார். இவரின் ஆட்சி காலத்தில்தான் உத்தரமேரூர் கல்வெட்டுகள் 2 முறையாக வெளியிடப்பட்டது. இவரின் வழித்தோன்றலாக கண்டராதித்தன், அரிஞ்சயன், இரண்டாம் பராந்தகன், ஆதித்தன், உத்தம சோழன் ஆட்சி புரிந்தார்கள். அடுத்து முதலாம் ராஜராஜ சோழனை பற்றி நாம் பார்ப்போம். இரண்டாம் பராந்தகன் என்ற சுந்தர சோழனுக்கும் வானவ மகாதேவிக்கும் பிறந்தவர்தான் முதலாம் ராஜராஜ சோழன். இவரின் இயற்பெயரோ அருண்மொழிவர்மன் ஆகும். இவரோ கொல்லம் பகுதியை ஆண்ட பாஸ்கர ரவிவர்மனை தோற்கடித்ததால் காந்தலூர் சாலை களமருதலிய என்று அழைக்கப்பட்டார். இலங்கை மன்னர் ஐந்தாம் மஹிந்தாவை வென்று புலனருவாவை புதிய தலைநகராக்கிறார். அங்கு சிவன் கோயிலை கட்டினார். மேலும் மகாதிட்டா என்ற இடத்தில் ராஜராஜேஸ்வரம் என்ற ஆலயத்தை கட்டினார். இலங்கையின் வடகிழக்கு பகுதி மும்முடி சோழ மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. இவரோ திக் விஜயங்களை மேற்கொண்டு விழிஞ்சம் கடற்கரை பகுதிகளை வென்றார். மைசூர் பகுதியில் உள்ள கங்கைப்பாடி, தடிகைப்பாடி, நௌலம்பாடி ஆகிய பகுதிகளை கைப்பற்றினார். முன்னீர் பழத்தீவு என்று அழைக்கப்படும் மாலத்தீவுகளையும் கைப்பற்றினார். இவரது ஆட்சியில் நில அளவை முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இவர் நிலத்தை அளந்தும் தரம் பிரித்ததால் உலகளந்த சோழர் என்று அழைக்கப்பட்டார். தேவாரம் இவர் ஆட்சி காலத்தில் தான் தொகுக்கப்பட்டது. நாகப்பட்டினத்தில் புத்த ஆலயம் கட்ட அனுமதி வழங்கிய இவர் ஆனைமங்கலம் என்ற கிராமத்தையும் தானமாக வழங்கினார். கிபி 1010இல் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினார்.
இக்கோவிலோ தென்னகத்தின் இமயமலை, ராஜராஜன் தக்கணமேரு, ராஜராஜேஸ்வரம் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டது. இது சோழர் கால கட்டிடக்கலையின் மணிமகுடமாகும். மெய்கீர்த்திகள் எழுதும் வழக்கம் இவரது ஆட்சி காலத்தில் தான் தோற்றுவிக்கப்பட்டது. மன்னர்களின் சாதனைமிகு வாழ்க்கை வரலாற்றை கல்வெட்டுகளில் பொறிப்பது மெய்கீர்த்தி ஆகும். தன் மகள் குந்தவை தேவியை கீழே சாளுக்கிய மன்னன் விமலாதித்தனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இவரோ பல வகையான சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார். அவையோ அருண்மொழி, ராஜகேசரி, செயங்கொண்டான், மும்முடிச் சோழன் மற்றும் சிவபாதசேகரன் ஆகும். அடுத்து முதலாம் ராஜேந்திர சோழனை பற்றி பார்ப்போம். இவர் முதலாம் ராஜராஜ சோழன் மற்றும் திருபுவன மகாதேவிக்கு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயரோ மதுராந்தகன் ஆகும். இவரோ வங்க மன்னர் முதலாம் மகிபாலனை வென்று கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை ஏற்படுத்தினார். எனவே இவர் கங்கை கொண்டான் என்று அழைக்கப்பட்டார். தென்கிழக்கு ஆசிய நாடாகிய மலேசியா, ஜாவா, சுமித்ரா பகுதிகளை கைப்பற்றியதால் கடாரம் கொண்டான் என்றும் அழைக்கப்பட்டார். இவரின் ஆட்சி காலத்தில் தான் சோழ பேரரசு புகழின் உச்சத்தை அடைந்தது. இவரோ தன் மகள் அமங்காதேவியை வெங்கி அரசன் ராஜ நரேந்திரன் எனும் ராஜராஜனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இவரின் வழித்தோன்றல்களோ முதலாம் ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், ராஜமகேந்திரன், வீரராஜேந்திரன், அதிராஜேந்திரன் ஆவர். அதிராஜேந்திரன் மரணத்தோடு விஜயாலயனின் வழிவந்தோரின் ஆட்சி முடிவு பெற்றது. அடுத்து முதலாம் குலோத்துங்க சோழனை பற்றி பார்ப்போம். இவரோ கிபி 1071 முதல் 1122 வரை ஆட்சி புரிந்தார். இவர் வெங்கி அரசன் ராஜ நரேந்திரன் என்கின்ற ராஜராஜனுக்கும் முதலாம் ராஜேந்திர சோழனின் மகளான அமங்காதேவிக்கு பிறந்தவர். இவரின் இயற்பெயரோ விஷ்ணுவர்தன் ஆகும். இவர் சோழன் வரலாற்றின் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தினார். ஸ்ரீ விஜயம் என்ற நாட்டுடன் நெருங்கிய நட்புறவு கொண்டிருந்தார். இவர் சுங்க வரியை நீக்கியதால் சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்பட்டார். சீன அரசவைக்கு தூதுக்குழுவை அனுப்பி வைத்தார். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், விக்கிரம சோழன் உலா ஆகிய நூல்கள் இவரது நிர்வாகம் மற்றும் இராணுவ வெற்றிகள் பற்றி கூறுகிறது. இவரைத் தொடர்ந்து மூன்றாம் ராஜேந்திரன் ஆட்சி புரிந்தார். இவரோ கிபி 1246 முதல் 1279 வரை ஆட்சி புரிந்தார். இவர் பிற்கால சோழர்களின் இறுதி மன்னர் ஆவார். 1264இல் முதலாம் ஜடவர்ம சுந்தர பாண்டியன் தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்தை கைப்பற்றினார். 1279இல் பாண்டிய மன்னன் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்தார். பிற்கால சோழர்களின் ஆட்சியோ மூன்றாம் ராஜேந்திர சோழனுடன் முடிவு பெற்றது. அடுத்து பாண்டியர்களை பற்றி பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. Thank you.